ஆண்டவரே, எனக்கு ஒப்புரவாகிறது கடினம் தான் ஆண்டவரே, எனக்கு முடியாத ஒண்ணுதான் ஆண்டவரே. ஆனா நான் சொல்றேன், தேவ பிள்ளையே, உங்களுக்கு கடினமான ஒரு காரியம் தான் நான் சொல்றேன், லகுவானது அல்ல. பாஸ்டர் நீங்க சொல்லுவீங்க பாஸ்டர், ஆனா எனக்கு அவங்க பண்ணின துரோகம் ரொம்ப பெருசு பாஸ்டர். என்னை காயப்படுத்தினாங்க, என் மனசை உடைச்சிட்டாங்க. ஆனா நீங்க ஒப்புரவாகும் போது ஆண்டவர் உங்க பக்கத்திலே இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு சாட்சியை கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும்னு நான் நம்புறேன். ஒரு விசை இதை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல, சாட்சிக்காக சொல்றேன். எங்க திருச்சபையில வந்து அந்த நேற்றை கூட நான் சொன்னேன், அந்த திருச்சபையை, நாங்கள் இருந்த திருச்சபையை திருச்சபையிலிருந்து துரத்துவதற்கு ஒரு நபர் வந்து காரணமா இருந்தார் அப்படின்னு சொன்னேன். அந்த நபர் எப்ப என்ன பார்த்தாலும் வந்து ரொம்ப கோபத்தோட எரிச்சலோட தான் பார்ப்பார். அப்போ என்னை பல விசை வந்து அவருடைய வாகனத்துல வந்து என் வாகனத்துல முட்டுறதுக்கெல்லாம் பார்த்துருக்கிறாரு. ஆனா நான் ரொம்ப அமைதியா போயிட்டே இருந்தேன். ஆனா என் மனசுல வந்து ஆண்டவர் சொன்னார், இல்லப்பா, அவன் மன்னிப்பு கேட்கறது அவங்க மன்னிப்பு கேட்கறனா இல்லையோ, நீ ஒப்புரவாகணும் அப்படின்னு என் மனசுல வந்துட்டே இருந்துச்சு. அன்றைக்கு காலையில என்னுடைய திருச்சபையில அஞ்சு மணி ஜெபம் முடிச்சுட்டு, அன்றைக்கு தான் அந்த ஒப்புரவாகுதலை குறித்து யார் மேலையும் நம்ம கசப்பே வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு குறித்து நான் பிரசங்கம் பண்றேன். அந்த பிரசங்கத்தை முடிச்சுட்டு நான் போகும்போது கரெக்டா அவர் வந்து அவருடைய வாகனத்துல அப்படியே நின்றுட்டு இருந்தார். அந்த வாகனத்துல அவர் நிற்கும் போது அவருடைய பக்கத்துல போய், அவர் எப்பவுமே ஒரு நல்ல புல்லட்டு வச்சிருப்பாரு. ஆனா அன்னைக்கு வந்து அவர் டிவிஎஸ் ஃபிஃப்டியில தான் அவர் இருந்தார். அப்போ அவருடைய பக்கத்துல போய் அவருடைய கை மேல கையை வச்சு சொன்னேன், சார் உங்களுக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி நல்லா இல்லை சார், உங்களுக்கு புல்லட்டு தான் சார் கெத்தா இருக்குது. அவ்வளவு பகையான மனுஷன். எங்க திருச்சபையில பெரிய நஷ்டத்தை கொண்டு வந்தவர் அவர் தான். நாங்க கட்டின திருச்சபையை அந்த இடத்துல இருந்து காலி பண்றதற்கு வச்சவர் அவர். அந்த ஓனர் இடத்துல போய் அவங்கள மிரட்டி அவங்கள காலி பண்ண வச்சிரோம்னு சொல்லி நாங்க திகச்சு போனேன். ஆனா அப்படிப்பட்ட அந்த மனுஷனுடைய கை மேல வச்சு சொன்னேன், சார் புல்லட் சார் உங்களுக்கு கெத்தா இருக்குன்னு சொன்ன சிரிச்சிட்டாரு. அன்றைக்கு முதல் அவர் என்ன சிரிச்சுட்டே என்கிட்ட பேசுவார். அதுல ரெண்டு சாட்சி இருக்கு. ஒண்ணு, அவர் ஒரு அரிசி கடையை ஆரம்பிச்சாரு. அந்த அரிசி கடை ஆரம்பிச்ச உடனே என்ன நான் ரோட்ல பைக்ல போயிட்டு இருப்பேன், சார் சார் சார்னு கூப்பிட்டாரு. திரும்பி பார்த்தா, ஃபாதர் நான் இந்த மாதிரி ஒரு அரிசி கடை ஆரம்பிச்சேன், உங்க சர்ச்சுக்கு எந்த அரிசி வேணாலும் வந்து எடுத்துக்கங்க சார், உங்களுக்கு ரொம்ப கம்மியா தரேன்னாரு. இன்னொன்று, கடந்த ஒரு சில வருடத்துக்கு முன்பாக சில பசங்க சேர்ந்து எப்படியாவது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் அந்த இடத்துல சொன்னாராம்மா, அந்த ஃபாதருக்கு விரோதமா ஒன்றும் நீங்க பண்ணிடாதீங்கப்பா, ஒன்றும் பேச வேணாம். ஏன்னா நீங்க என்ன பண்ணாலும் அவர் உங்களுக்கு எதிராக வரமாட்டாரு, அவர் உங்கள்கிட்ட சிரிச்சு தான் இருப்பார். அந்த சாட்சியை இன்னொரு ரவுடி ரவுடியா இருக்கிற ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், உங்களை குறித்து அவர் இப்படி சாட்சி சொன்னார் ஃபாதர் அப்படின்னு. அப்போ ஒப்புரவாகுதல் நம்முடைய வாழ்க்கையில பெரிய சாட்சியை உண்டு பண்ணிடும். முடிஞ்சவரை, அதான் ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாருல, முடிந்து கூடுமான வரையிலும் யாவரோடும் சமாதானமா இருக்க பாருங்கள். அவ்வளவுதான், என்ன முடிஞ்சு. அவங்கள்ட்ட கொஞ்சணும் அவ்வளவு அப்படியெல்லாம் இல்லை, சமாதானமா சரிப்பா தெரியாம செய்யறேன், நல்ல ஒப்பு கொடுப்போம், ஆண்டவர் உங்க கூட இருப்பார். இந்த ஏழு நாட்களும் இந்த ஜெபத்துல தொடர்ந்து நீங்க ஜெபிச்சுட்டே இருங்க உங்க குடும்பத்திற்காக. இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற நிறைய பேர், நான் தான் ஃபர்ஸ்ட் ஒப்புரவாகுவேன், நான் தான் ஃபர்ஸ்ட் ஒப்புரவு, எல்லா டிக்னிட்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க, நான் என்கிற கௌரவத்தை தூக்கி போட்டுருங்க, பெரியவன் சின்னவன் ஆண் பெண் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. கையை பிடிச்சி இந்த ஜெபம் நடக்கும் போதே பக்கத்துல மனைவி இருந்தா பிள்ளைகள் இருந்தா கையை பிடிச்சி சாரிப்பா மன்னிச்சுக்கோ, ஓகே ஒப்புரவாயிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் மறந்துடலாம், என்ன மன்னிச்சு அப்படின்னு ஒப்புரவாகும். ஆண்டவர் உங்க கூட இருப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆசைப்படுறேன். என் தாயானவரே, என் தந்தையானவரே, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வமே, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல நான் உன்னை சுமப்பேன் என்று சொன்ன தெய்வமே, எனக்கு தாயும் நீர்தானப்பா, எனக்கு தகப்பனும் நீர்தானப்பா, எனக்கு தாயும் நீர்தானப்பா, தகப்பனும் நீர்தானப்பா. தாயை போல என்னை தேற்றுறீங்க, தகப்பனை போல என்ன தோளில சுமக்குறீங்க. நான் ஒப்புரவாகிற ஆண்டவரே, நான் ஒப்புரவாகிற ஆண்டவரே, ஒப்புரவாகிற ஆண்டவரே. இந்த கூட்டத்துல கலந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் தெய்வீக சமாதானம் கடந்து வருவதாக, தெய்வீக சந்தோஷம் கடந்து வருவதாக. என் பிள்ளைங்க ஒப்புரவாக போனா கூட நிறைய பேருக்கு ஒப்புரவாகிறதுக்கு மனசு இல்லப்பா. ஆனா ஆண்டவரே அவங்களுடைய இருதயத்துல பேசுங்கப்பா. இப்பொழுது கலங்கி போய் இருக்கிற அந்த குடும்பத்துல தெய்வீக சமாதானம் வந்து சேருவதாக. அந்த ஒப்புரவாகுதலுடைய அபிஷேகம் உங்க பிள்ளைகளை இப்பொழுது தொடுவதாக இயேசுவின் நாமத்தினால தொடுவதாகப்பா, தொடுவதாகப்பா, தொடுவதாக, தொடுவதாக, தொடுவதாக. உங்க மகிமை தாங்கட்டும். உங்க பிரசன்னத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.